ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Nangaam Thirumozhi - Paadal 9. பிரபந்தத்தில் இது 542வது பாடல். கொண்ட கோல கூறலூருவாய் சென்று பண்டு மாவலி தன் பெருவேள்வியில் அண்டமும் நீலனும் ஆடி ஒன்றினால் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே. ஆ.
NaachiyaarThirumozhi Thirumozhi 4 பாடல் 9. முப்புரி நூலும் கிருஷ்ணாஜினமும் முஜ்ஜியும் பவித்திரமும் தண்டுமான கோலம் பூண்ட வாமன ரூபியாய் எழுந்தருளி முற்காலத்திலே மகாபலியினுடைய சிறந்த யாக பூமியிலே மேலுலகங்களையும் கீழுலகங்களையும் ஒவ்வோர் அடியாலே அளந்து கொண்ட திரிவிக்ரமன் வரக்கூடுமாகில் அது கூட வேண்டும் கூடல் தெய்வமே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். The one who adorned the sacred thread, other accessories which added more beauty to his otherwise natural divine beauty, and who appeared as Vamanan in the great Yagashala of the king Mahabali in ancient times and measured the earth and heaven in just one step of his feet and stood as Trivikraman, if he comes to see me, I wish the God of Koodal for that union. Sri Andal Tiruvadigale Charanam.